S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனோடு ஒரு அற்புதமான சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சினை மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஒரு சிந்து கிராஸ் ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. ஒரு அழகில் சிறந்த ஒரு அற்புதமான கறவை திறனுக்கு ஏற்ற ஒரு அட்டகாசமான ஒரு சினை மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு, சிந்து கிராஸ் மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். மாட்டோட குணம் அவ்வளோ அருமையான குணம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு ரொம்ப பொறுமையாகவும் சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். நல்ல குறுங்கால் மாடு. இந்த மடி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய மடி நல்லா பெருக்கு எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். ஏன்னா பதினெட்டு லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. அவர் இருபது லிட்டர் சொல்லியிருந்தார், நான் பதினெட்டு லிட்டர் தான் சொல்கிறேன். ஸோ நல்ல ஒரு பால் மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. மாட்டோட குணத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்திலிருந்து வாகன வசதி தமிழ்நாடு முழுக்க இருக்குங்க. இல்லை உங்ககிட்ட வண்டி இருக்குனாலும் நீங்கள் நேரில் போய் மாட்டுக்கான டீட்டெயிலை செக் பண்ணி பார்த்துட்டு மாட்டை எடுத்துக்கலாம். சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது. ஸோ கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் அச அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல மேய்ச்சல் குணம் கொண்ட மாடு, ரெண்டாம் நீத்து மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடுன்றாங்க. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.